வணக்கம். இன்னைக்கு நாம சுவாமி சித்பவானந்தர் அவங்களோட தினசரி தியானம் நூல்ல இருந்து ஒரு அருமையான பகுதிய கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து நவம்பர் பத்தாம் தேதிக்கான ஒரு சிந்தனை. இன்னைக்கு நாம பேச போற முக்கியமான விஷயம் தற்போதும், அதாவது தன்னை உணர்தல், இல்லனா ஒரு ஆன்மீக விழிப்பு நிலைன்னு சொல்லலாம். சுவாமிஜி இதுக்கு ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துறாரு. உலக வாழ்க்கைய ஒரு தூக்கமாகவும் ஆன்மீக வாழ்க்கைய ஒரு விழிப்பாகவும் சொல்றாரு. இது என்ன அர்த்தம் தருது? இந்த விழிப்பு நிலைனா என்ன? அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்? இது எல்லாம் தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விளக்கமா பார்க்க போறோம். இதுல இருக்கிற சாரத்தை உங்களுக்கு பயன்படுற மாதிரி எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பார்க்கலாம். சரி, ஆரம்பிக்கிறாமா? இந்த தியானத்தோட முதல் வரியே பாருங்க, ஒரு வேண்டுதல் மாதிரி இருக்கு. உலக வாழ்வு என்னும் தூக்கத்தினின்று பாரமார்த்தீக வாழ்வு என்னும் விழிப்பு நிலைக்கு போவேனாக. நம்ம இந்த உலக வாழ்க்கைய, இந்த அன்றாட நடப்புகளை ஒரு தூக்கம்னு சொல்றது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அந்த உருவகத்தோட சக்தியே அதுதான். நம்ம இயல்பா யோசிக்கிறத கொஞ்சம் தட்டி எழுப்புது. சுவாமிஜி இதுல சொல்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தூங்குறவருக்கு அவர் அப்போ பாக்குற கனவு தான் நிஜம். அந்த தூக்கத்தோட தன்மை என்ன, அதோட எல்லை என்னன்னு அப்போ அவருக்கு புரியாது.
ம்.
எப்போ அவர் முழிக்கிறாரோ அப்பதான், ஓ நான் தூங்கிட்டு இருந்தேன், இதுதான் நிஜமான விழிப்பு அப்படிங்கறது தெளிவா புரியும். அதே மாதிரி நாம இந்த உலக வாழ்வு அனுபவங்களையே முழு யதார்த்தம் நினைச்சிட்டு இருக்கிற வரைக்கும் அது ஒரு வித தூக்க நிலை தான் நமக்கு புரியறதில்ல.
ம்.
எப்போ அந்த பாரமார்த்திக வாழ்வுங்கிற உயர் உணர்வுல விழிக்கிறோமோ அப்போதான் இந்த உலக வாழ்வோட சார்பு நிலையும் அந்த விழிப்பு நிலையோட உண்மையான உயர்வும் முழுசா புரியும்னு சொல்றாரு. இது வெறும் பார்வை மாற்றம் இல்ல, யதார்த்தத்தையே வேற மாதிரி புரிஞ்சுக்கிறது.
அப்போ நாம முழிக்கிற வரைக்கும் நாம தூக்கத்துல தான் இருக்கோனே தெரியாதுங்கிற மாதிரி சொல்றீங்க. இது ரொம்ப ஆழமான கருத்து. சரி, ஒருத்தர் இந்த விழுப்பு நிலைய அடைஞ்சிட்டா அவருக்கு என்ன கிடைக்கும்? ஆதாரம் சொல்லுது, அவருக்கு பெருவாழ்வு துவங்குகிறது அப்படின்னு. அப்புறம் அவரோட செயல்கள் எல்லாம் அவரை மேன்மையின் கண் எடுத்து செல்வனவாகும்னு கூட சொல்லுது. இங்க பெருவாழ்வுனா என்ன? பெரிய பதவி, பணம், இந்த மாதிரி உலக விஷயங்களையா சொல்றாங்க? இல்ல இது வேற எதுவுமா? சிலருக்கு இந்த சந்தேகம் வரலாம்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. இங்க பெருவாழ்வுங்கிறது உலக அளவுல பெரிய வெற்றி, புகழ், பணம் இதை மட்டும் குறிக்கிற மாதிரி தெரியல. அப்படி பார்த்தா அது மறுபடியும் அந்த தூக்க நிலைக்குள்ளேயே அடங்கிடும் இல்லையா?
ஆமா.
சுவாமிஜி சொல்ற பெருவாழ்வுங்கிறது ஒரு குறுகிய சுயநலமான நோக்கங்களெல்லாம் தாண்டி ஒரு பரந்த பார்வையோட அர்த்தமுள்ள உயர்வான நோக்கங்களுக்காக வாழ்ற வாழ்க்கை. அது ஒரு அகநிறைவோட தர்மத்தோட அடிப்படையில அமையிற வாழ்க்கை. அந்த விழிப்பு வந்ததும் வாழ்க்கைக்கே ஒரு புது அர்த்தம் கிடைக்குது. அதுதான் பெருவாழ்வு.
இது நடக்கும்போது ஒருத்தரோட செயல்களோட தன்மையும் இயல்பாவே மாறிடும். அந்த செயல்கள் அவரை மேன்மைக்கு கொண்டு போகும்.
மேன்மைனா என்ன? கொஞ்சம் விளக்க முடியுமா?
மேன்மையா நாம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு, நல்ல குணங்கள் வளரும். அன்பு, கருணை, பொறுமை, நேர்மை, இந்த மாதிரி குணங்கள் தானா வளர ஆரம்பிக்கும்.
சரி.
ரெண்டாவது, அவங்க செய்யற செயல்களோட தரம் உயரும். சுயநலத்துக்காக, சின்ன சின்ன விஷயங்களுக்காக செய்யற செயல்கள்ல இருந்து மாறி தனக்கும் நல்லது மத்தவங்களுக்கும் நல்லது செய்யற தர்ம வழியில் இருக்கிற உயர்ந்த செயல்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த விழிப்புணர்வு இயல்பாவே அப்படிப்பட்ட செயல்களுக்கு அவங்கள தூண்டும். அதனால இது வெறும் சிந்தனை மாற்றம் இல்ல, செயல்களோட அடிப்படையே மாறிடுது.
ஓஹோ.
அந்த செயல்கள் மேலும் மேலும் அவங்கள ஆன்மீக ரீதியாவும் குண அடிப்படையிலையும் உயர்த்தும். இது ஒரு நல்ல சுழற்சி மாதிரி, ஒரு வர்ச்சுவஸ் சைக்கிள்.
ஆக விழிப்புணர்வுங்கிறது குணத்திலையும் செயல்லையும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இது வெறும் தத்துவ மாதிரி இல்ல, நடைமுறையிலேயே மாற்றம் வருது.
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. அது மட்டும் இல்ல, ஆதாரம் இன்னொன்னு சொல்லுது.
என்ன சொல்லுது?
தெய்வ பெற்றியே அவன் பால் பொழிகிறது அப்படின்னு. பெற்றினா தன்மை, குணம். அதாவது அந்த விழிப்பு நிலையை அடைஞ்ச மனிதர்கிட்ட தெய்வீகமான குணங்கள், சாந்தம், எல்லாரையும் சமமா பார்க்கறது, களங்கம் இல்லாம இருக்கிறது, எல்லாரையும் அரவணைக்கிற தன்மை, இந்த மாதிரி குணங்கள்லாம் இயல்பாவே பிரகாசிக்க ஆரம்பிக்கும். அவங்க முயற்சி செஞ்சு அதையெல்லாம் காட்டிக்க வேண்டியதில்லை. அது அவங்களோட சுபாவமாவே மாறிடும். சூரியன் எப்படி தானா ஒளி கொடுக்குதோ அந்த மாதிரி அந்த விழிப்புணர்வு உள்ளுக்குள்ள தூங்கிட்டு இருந்த அந்த தெய்வீக தன்மையை வெளிக்கொண்டு வருது. இது ஒரு குண ரீதியான உருமாற்றம், கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லலாம்.
இது கேக்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. உலக வாழ்வுங்கிற தூக்கத்திலிருந்து முழிச்சா வாழ்க்கை அர்த்தமுள்ளதா மாறுது, செயல்கள் உயர்வாகுது, தெய்வீக குணம் வெளிப்படுது. இந்த அனுபவத்தோட உச்சகட்ட உணர்வை விளக்கதான் சுவாமிஜி பட்டினத்தாரோட பாடலை எடுத்து சொல்றாரோ? உள்ளும் புறம்பும் உவட்டாத ஆனந்தக் கள்ளருந்தி நின்றதிலே கண்ணுற்றாய் நெஞ்சமே. இதுல உவட்டாத ஆனந்தக்கள்னா என்ன? உள்ளும் புறம்புங்கிறதோட ஆழம் என்ன?
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த மேற்கோள் அந்த விழிப்பு நிலையோட சாரத்தை, அதோட உச்சகட்ட அனுபவத்தை ரொம்ப அழகா காட்டுது. கள்ளுன்னு சொன்னதும் நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது உலகத்துல இருக்கிற மதுதான். அது கொஞ்ச நேரம் மயக்கத்தை கொடுக்கும், அப்புறம் சலிப்பையும் துன்பத்தையும் தான் தரும்.
ஆமா.
ஆனா பட்டினத்தார் சொல்றது ஆனந்த கள். அதுவும் சாதாரண ஆனந்தம் இல்ல, உவட்டாதது. அதாவது என்னைக்கும் தெவிட்டாத, குறையாத, சலிக்காத ஒரு பேரின்பம், அமிர்தம் மாதிரி. இதுதான் அந்த விழிப்பு நிலையில கிடைக்கிற ஒரு பரிசுன்னு சொல்லலாம்.
சரி, அந்த உவட்டாத ஆனந்த கள்ளைய உள்ளையும் வெளியையும் அருந்துறதா சொல்றாரு, உள்ளும் புறமும். அதோட அர்த்தம் என்ன?
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த பேரின்பம்ங்கிறது சும்மா கண்ணை மூடி தியானம் பண்ணும்போது மட்டும் கிடைக்கிற அனுபவம் இல்ல. அது உள்ளும் இருக்கு, அதாவது மனசுக்குள்ள அகத்துல அந்த ஆனந்தம் நிறைஞ்சிருக்கு. அதே நேரத்துல புறமும், அதாவது வெளியிலையும் அந்த ஆனந்தமே நிறைஞ்சிருக்கிறதா அவங்க உணர்றாங்க.
ஓ, ஓ, வெளியிலயுமா?
ஆமா, வெளி உலகத்துல என்ன நடந்தாலும் சரி, சூழல் எப்படி இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆனந்தம் குறையாது. அது மட்டும் இல்ல, புற உலகத்தையே அந்த ஆனந்தத்தோட வெளிப்பாடா பார்க்கிற பக்குவம் வருது. சுகம், துக்கம், வெற்றி, தோல்வி இதனாலெல்லாம் பாதிக்கப்படாத நிலையான ஆழமான ஒரு பேரமைதி, பேரின்ப நிலை அது. அந்த நிலைய தன்னோட நெஞ்சம் பார்த்துடுச்சு, அனுபவிச்சிடுச்சுன்னு பட்டினத்தார் சொல்றாரு. இது உலகத்துல கிடைக்கிற இன்ப துன்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நிலை. அந்த விழிப்புணர்வோட முதிர்ந்த நிலைன்னு சொல்லலாம்.
ஆஹா, இந்த தியான பகுதியோட மையச் செய்திய நாம தொகுத்து பார்த்தா ஒரு விஷயம் நல்லா புரியுது. இந்த தற்போதம் இல்லனா ஆன்மீக விழிப்புங்கிறது ஏதோ நாம அடையவே முடியாத கற்பனை கிடையாது. அது நம்ம வாழ்க்கைய அடியோட மாத்தக்கூடிய ஒரு உண்மையான அனுபவம்.
ஆமா.
உலக வாழ்க்கையோட நிலையற்ற தன்மைய தூக்கம்னு சொல்லி அதிலிருந்து விழிக்கிறதோட அவசியத்தையும் அதோட பெருமையும் சுவாமிஜி நமக்கு உணர்த்துறாரு. அந்த விழிப்புனால கிடைக்கிறது வெறும் மன அமைதி மட்டும் இல்ல, அது ஒரு பெருவாழ்வு, அர்த்தமுள்ள வாழ்க்கை.
சரிதான்.
அது மேன்மைய தருது, உயர்ந்த குணங்களையும் செயல்களையும். அது நம்ம கிட்ட இருக்கிற தெய்வப் பெற்றிய வெளிக்கொண்டு வருது. எல்லாத்துக்கும் மேல பட்டினத்தார் சொல்ற மாதிரி உள்ளையும் வெளியையும் நிறைஞ்சிருக்கிற என்னைக்கும் தெவிட்டாத உவட்டாத ஆனந்தத்தை அனுபவமா தருது. இதுதான் இந்த விழிப்போட ஒரு முழுமையான சித்திரன்னு சொல்லலாம்.
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. அதுதான் இதோட சாராம்சம். இந்த விழிப்புங்கிறது ஒரு இலக்கு மட்டும் இல்ல, அது ஒரு பயணம் கூட. ஒருவேளை ஒரே நாள்ல இது நடந்துராது. ஆனா இந்த பயணம் சாத்தியம்ங்கிறதையும் அதோட பலன்கள் இவ்வளவு உயர்வானதுங்கிறதையும் இந்த தியானம் நமக்கு ஞாபகப்படுத்துது.
ம்.
பட்டினத்தாரோட வரிகள் அந்த இலக்கோட சுவைய, அந்த அனுபவத்தோட தன்மையை நமக்கு ஓரளவுக்கு உணர வைக்குது. வெளியில சூழல் எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஆனந்தம் நிலைச்சு நிக்கும் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்துல நிறைய பேர் தேடுற ஒரு பெரிய விடுதலை இல்லையா?
உண்மைதான். அந்த நிலைய பத்தி நினைக்கும் போதே ஒரு அமைதி கிடைக்குது. சரி, இப்போ உங்களை கேக்குறோம். உங்க அன்றாட வாழ்க்கையில சில சமயம் ஒரு புத்தகம் படிச்சதாலேயோ, ஒருத்தர் பேசினதை கேட்டதாலேயோ, இல்லனா வேற ஏதாவது ஒரு அனுபவத்தாலேயோ ஒரு விஷயத்த நீங்க பார்த்துட்டு இருந்த பார்வையில இருந்து ஏக்தம் மாறி ஒரு புது வெளிச்சத்துல பார்த்த அனுபவம் உண்டா? ஒரு சின்ன அட உணர்வு, ஒரு பார்வை மாற்றம் நடந்திருக்கா? அது ஒரு சின்ன அளவுல விழிப்புன்னு சொல்லலாமா? அப்படிப்பட்ட நேரங்கள் உங்க சிந்தனையிலயோ செயல்லையோ ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த சின்ன சின்ன விழிப்புகளுக்கும் சுவாமிஜி பேசுற இந்த பெரிய பாரமார்த்திக விழிப்புக்கும் தொடர்பு இருக்குதான்னு நீங்க சிந்திக்கலாம். சுவாமி சித்பவானந்தரோட இந்த நவம்பர் பத்தாம் தேதிக்கான தியான சிந்தனைகளை எங்களோட சேர்ந்து இவ்ளோ ஆழமா அலசுனதுக்கு உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றி.
இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து சில முக்கியமான சிந்தனைகளை நாம எடுத்துட்டு போகணும்னா அது இதெல்லாம் தான். முதல்ல, உலக வாழ்வு ஒரு தூக்கம், பாரமார்த்திக வாழ்வு ஒரு விழிப்புங்கிற அந்த சக்தி வாய்ந்த உருவகம். இது நம்ம இப்ப இருக்கிற யதார்த்தத்தை கேள்வி கேட்டு ஒரு உயர்நிலைக்கு போக தூண்டுது.
ரெண்டாவதா, அந்த விழிப்புங்கிறது வெறும் மனமாற்றம் இல்ல, அது வாழ்க்கையோட நோக்கத்தையே, பெருவாழ்வு, செயல்களோட தன்மையே, மேன்மை, நம்ம இயல்பையே தெய்வ பெற்றி மாத்தி அமைக்கிற சக்தி கொண்டது.
ம் சரி.
மூணாவதா, இதோட உச்சக்கட்ட அனுபவம் பட்டினத்தார் சொல்ற மாதிரி வெளியில இருக்கிற சூழலால பாதிக்கப்படாத, உள்ளேயும் வெளியும் நிறைஞ்சிருக்கிற என்னைக்கும் தெவிட்டாத பேரின்பம்.
உவட்டாத ஆனந்தம்.
இந்த விழிப்பு ஒரு சாத்தியமான அடையக்கூடிய இலக்குங்கிறத சுவாமிஜியோட வார்த்தைகள் நமக்கு உணர்த்துது.
இறுதியா உங்க சிந்தனைக்காக ஒரு கேள்வி. இந்த தியானம் ஆன்மீக வாழ்க்கையில விழித்தெழுத பத்தி பேசுது. நம்ம அன்றாட வாழ்க்கையில நமக்கே தெரியாம நம்ம தூங்கிட்டு இருக்கிற சில விஷயங்கள் இருக்குமா? உதாரணமா சில ரொம்ப ஆழமா பதிஞ்சு போன நம்பிக்கைகள், நான் இப்படிதான்னு மாத்தவே முடியாதுன்னு நினைக்கிற சில பழக்க வழக்கங்கள், இல்லனா சில மனிதர்களையோ சூழ்நிலைகளையோ நாம பாக்குற ஒரு குறிப்பிட்ட மாத்தமே முடியாத மாதிரி இருக்கிற கண்ணோட்டங்கள், இதெல்லாம் கூட ஒரு வகையான மன தூக்க நிலைகளா இருக்கலாமோ? இதுல இருந்து விழித்தெழ முயற்சி செஞ்சா, அதாவது இதையெல்லாம் கொஞ்சம் கேள்வி கேட்டு கொஞ்சம் மாத்தி அமைக்க முயற்சி செஞ்சா, நம்ம அனுபவத்துல நம்ம வாழ்க்கையில என்னென்ன புது சாத்தியங்கள் திறக்கலாம்? இது நீங்க தனிமையில சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.